கோவை ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் இந்திய அளவில் பிரபலமான ஹைதராபாத் ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் தனது நகை கண்காட்சியை துவங்கியது. இந்திய அளவில் பிரபலமான ஹைதராபாத் ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் தனது பிரத்யேக நகை கண்காட்சியை கோவையில் நடத்தியது. ஜூலை நான்கு மற்றும் ஐந்து என இரண்டு நாட்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி டவர்ஸ் பால்ரூம் அரங்கில் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழா ஹைதராபாத் ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் நிர்வாக இயக்குநர்கள் அபிஷேக் அகர்வால், அர்பிதா அகர்வால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ரீனா கோத்தாரி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் பல்வேறு துறை சார்ந்த முக்கிய விருந்தினர்கள் ரிங்கி ஷா, மீனா ஜெயக்குமார், கவிதா கோபாலகிருஷ்ணன், சந்தோஷி ராஜேஷ், ஹேமா சங்கவி, அனுஷா ரவி ஆகியோர் கலந்து கொண்டு நகை கண்காட்சியை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர்.
இன்னைக்கு இங்கே ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் ஃப்ரம் ஹைதராபாத் வந்திருக்காங்க. கோயம்புத்தூரில் ரெசிடென்சி டவர்ஸில் இங்கே இன்னைக்கு அவங்களோட ஷோரூம் ஜுவல்லரி ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் வந்து ஹைதராபாத்தில் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த ஜுவல்லரி பிஸ்னஸில் இருக்காங்க. இன்னைக்கு I think they are showcasing their fine ஜுவல்லரின்ட்டு இங்கே ஒரு கலெக்ஷன் வந்து they are displaying. So கண்டிப்பாக ரொம்ப எக்ஸ்க்விசிட்டாக இருக்குது collections. I think everybody will enjoy in Coimbatore.
நாங்கெல்லாம் இப்போ ரெசிடென்சி ஹோட்டலில் இருக்கோம். ஸ்ரீ ஜுவல்லரின்னு ஹைதராபாத்லேருந்து இங்கே வந்திருக்கு.